திரு ila ganesan அவர்கள் நாகாலாண்டோட ஆளுநர் என்பது அவர் கடைசியாக வகித்து வந்த ஒரு பதவி, ஒரு பொறுப்பு. ஆனா அவருக்கென்று ஒரு அடையாளம் இருக்கு, நிரந்தரமான அடையாளம். ஒரு உண்மையான சுயம் சேவகன், இந்த தேசத்திற்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு உண்மையான சுயம் சேவகன் இன்று நம்மோடு இல்லை. நேற்று சுதந்திர தினத்தன்னைக்கு ஆகஸ்ட் 15ஆம் தேதி அவர் இறைவனடி சேர்ந்திருக்கிறாரு. pesu tamizha pesu சார்பாக அவரை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்தினருக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் இன்னும் அவரை ஒரு ஆசானாக, ஒரு அண்ணனாக, ஒரு குருவாக பல பேர் பார்க்கிறாங்க. பாஜகவிலையும் சரி, கட்சிக்கு வெளியிலையும் சரி, இன்னும் நிறைய கட்சிகள்ல அவருக்கு நண்பர்கள் இருக்காங்க. மாற்று கட்சி நண்பர்களும் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு நபர் தான் திரு ila ganesan அவர்கள். அனைவருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். யார் இந்த ila ganesan? 1945ஆம் ஆண்டு பிப்ரவரி 16ஆம் தேதி அப்போதைய பிரிட்டிஷ் இந்தியாவில் மெட்ராஸ் பிரசிடென்சியில தஞ்சாவூர்ல பிறக்கிறாரு. தன்னுடைய 9வது வயதுல அவர் தந்தையை இழக்கிறாரு. அதுக்கு பிறகாக SSLC வரைக்கும் படிச்சுட்டு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல ரெவன்யூ செட்டில்மெண்ட் இன்ஸ்பெக்டராக பணியாற்றுறாரு. சிறு வயது முதல் அவர் RSSல தன்னை இணைத்து கொண்டு ரொம்ப தீவிரமாக பணியாற்றியிருக்காரு. தன்னுடைய வேலையே ராஜினாமா செய்து முழு நேர ஊழியராக RSSல பிரச்சாரக் என்று சொல்லுவாங்க, அது மாதிரி ஃபுல் டைமராக 9 ஆண்டுகள் அவர் சேவையாற்றியிருக்காரு. அதுக்கப்புறமா RSSலேருந்து பாஜகவிற்கு அனுப்பப்பட்டவர். பாஜகவில் பல்வேறு பொறுப்புகளை வகிக்கிறாரு. பொதுச் செயலாளர், மாநில தலைவர் என்றெல்லாம் பதவிகளை அவர் வகித்தாலும் அவர் கட்சிக்காக உழைத்தது இன்றளவும் தொண்டர்கள் மனசுல ஆழமாக பதிந்திருக்கு. பாஜக இங்கு நுழைய முடியாத இடத்துல எல்லாமே நுழைய வச்சாரு. சைக்கிள் அவ்வளோ தூரத்துக்கு பயணிப்பாரு என்று தொண்டர்கள் இன்றளவும் அவரை பற்றி பெருமையாக பேசுவாங்க. சைக்கிள்ல போய் போய் நடந்து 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 தேய தேய இந்த கட்சியை தமிழ்நாட்டில் வளர்த்திருக்காரு. இதுதான் அவருக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பெருமை என்று நான் நினைக்கிறேன். இந்திரா காந்தி அறிவித்த எமர்ஜென்சி காலகட்டத்தின் பொழுது இவர் போலீசாரால் வலைவிரித்து தேடப்படுறாரு. ஆனா எமர்ஜென்சி காலகட்டத்தில் அவர் தலைமறைவாக இருக்கிறாரு, அண்டர் கிரவுண்ட்ல இருக்காரு. 2006 முதல் 2009 வரைக்கும் தமிழக பாஜகவின் மாநில தலைவராக இவர் பணியாற்றியிருக்காரு. 2016ஆம் ஆண்டு இவர் மத்திய பிரதேஷ்லேருந்து ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்படுறாரு. 2022ஆம் ஆண்டு வெஸ்ட் பெங்காலினுடைய அப்போதைய கவர்னர் ஜக்தீப் தங்கர் அவர்கள் வைஸ் பிரசிடென்டாக ப்ரமோட் ஆன பொழுது ஒரு இடைப்பட்ட காலத்துல ஜூலைலேருந்து நவம்பர் 2022ஆம் ஆண்டு வரைக்கும் வெஸ்ட் பெங்காலுடைய கவர்னராகவும் இவர் இருந்திருக்கிறாரு. 2021ஆம் ஆண்டிலிருந்து 2023ஆம் ஆண்டு வரைக்கும் மணிப்பூரோட கவர்னராகவும், 2023 பிப்ரவரி மாதம் முதல் நேற்று ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரை நாகாலாண்டோட கவர்னராகவும் இவர் பணிபுரிந்திருக்கிறாரு. இந்த பொறுப்புகள், பதவிகள் அனைத்தும் ஒரு பை ப்ராடக்ட் மட்டும்தான். அவர் இதற்காக வாழவில்லை. இந்த பொறுப்புகள், பதவிகள் அவரை டிஃபைன் பண்ணாது. எது டிஃபைன் பண்ணும் தெரியுமா? ஒரு கொள்கைவாதிக்கு எது அழகு?
தன்னை போலவே பல கொள்கைவாதிகளை இந்த மண்ணில் விதைப்பதுதான். தமிழ்நாட்டில் எண்ணற்ற தேசியவாதிகளை உருவாக்கிய ஒரு பெருமை திரு ela ganesan அவர்களுக்கு சாரும். இன்னைக்கு பல பேர் பாஜகவில், RSSல, ஹிந்து முன்னணியில, விஸ்வ இந்து பரிஷத்துல என்று தீவிரமாக பணியாற்றிட்டு இருக்காங்கன்னா அதற்கு விதை ela ganesan அவர்கள் போட்டது என்று சொன்னால் அது மிகையாகாது. நேற்று ela ganesan அவர்களுடைய இல்லத்துல அவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு பாஜக தொண்டர்கள் ஒவ்வொருவரும் சொன்னது, என்னை உருவாக்கியது திரு ela ganesan அவர்கள், என்னை RSSக்கு ஈர்த்தது திரு ela ganesan அவர்கள், எனக்கு கொள்கை பிடிப்பென்றால் என்ன என்று சொல்லிக் கொடுத்தது திரு ela ganesan அவர்கள். பாஜக இப்போது இவ்வளவு தமிழ்நாட்டில் வளர்ந்திருக்குன்னா அதற்கு காரணம் திரு ela ganesan அவர்கள். இப்போது நாங்கள் தலை நிமிர்ந்து பாஜக தொண்டர்கள் அனைவரும் நாங்கள் தேசியவாதிகள் என்று சொன்னோம்னா அதற்கு காரணம் அப்போது ela ganesan அவர்கள் உழைத்த உழைப்பு. இவருடைய மறைவை ஒட்டி தமிழ்நாட்டில் பாஜகவினுடைய நிகழ்ச்சிகள் அனைத்துமே அடுத்த 5 நாட்களுக்கு ரத்து செய்யப்படுகிறது. திருநெல்வேலியில நடக்கவிருந்த பூத் கமிட்டி மாநாடும் ரத்து செய்யப்படுகிறது. பாஜகவினுடைய கட்சி கொடிகள் அடுத்த 5 நாட்களுக்கு அரை கம்பத்துல பறக்கும் என்று மாநில தலைவர் அறிவித்திருக்கிறார். இன்று 3:30 மணி வரைக்கும் அவருடைய பூத உடல் பொதுமக்களுடைய பார்வைக்காக கண்ணதாசன் மைதானத்துல வைக்கப்பட்டிருக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கு. 3:30 மணிக்கு பிறகாக இறுதி சடங்குகள் நடைபெறவிருக்கு. இந்த மண்ணுலகை விட்டு அவருடைய பூத உடல் வேண்டுமானால் பிரியலாம். ஆனால் இங்கு அவர் விதைத்த விதைகள், உதாரணத்திற்கு தமிழகம் என்றும் தேசியத்தின் பக்கம் என்ற அந்த பிரேஸை காயின் பண்ணதே திரு எல்ஜி அவர்கள் தான் என்று பல பாஜக மூத்த தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. திரு ela ganesan அவர்களுடைய ஆசையின்படி தமிழ்நாடு என்றுமே தேசியத்தின் பக்கம் என்று நிரூபிக்கும் விதமாக நாம் அனைவரும் என்றும் தேசியத்தின் பக்கம் நிற்பதுதான் அவருக்கு செய்யக்கூடிய ஒரு பெரும் கைமாறாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மண்ணில் தேசியவாதிகள் தேசியவாத சித்தாந்தத்தை தூக்கி பிடித்து வாழும் வரைக்கும் அவருக்கு என்றும் மறைவில்லை என்று கூறி அவருடைய அந்த பொற்பாதங்களுக்கு எங்களுடைய அஞ்சலிகளை காணிக்கையாக்கி கொண்டு விடைபெறுகிறோம். வணக்கம். வந்தே மாதரம்.